டிமார்ட் போய் கொஞ்சம் வாங்குச்சு. Hey all, welcome back our channel. இன்னைக்கு என்ன லாக்னா, இன்னைக்கு ஒரு Sunday vlog. எப்போவுமே சண்டே வந்துட்டு நான் ரெண்டு வீட்டில் சாப்பிடுவேன். எப்போவுமே சண்டே நம்ம வந்துட்டு டபுள் ஸ்பெஷல் தான். அம்மா வீட்லேயும் சாப்பிடுவோம், மாமியார் வீட்லேயும் சாப்பிடுவோம். இப்போ அம்மா வீட்டில் வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. அம்மா என்ன எடுத்தாங்கன்னா தலைக்கறி தலைக்கறி வந்துன்னு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா மூளை என்னோட ஃபேவரட். நானும் அப்பாவும் சாப்பிடுவோம் எப்போவுமே. உடனே ஃபஸ்ட்டு மூளை சாப்பிட்டுட்டு நான் அத்தை வீட்டுக்கு கிளம்பிடுவோம். அங்கே மத்தியானம் எப்போவுமே சாப்பிட்டுட்டு தான் நைட்டு வந்து தான் அம்மா வீட்டில் சாப்பிடுவோம். அது எப்போவுமே வழக்கமாயிடுச்சு.
மூளை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சாப்பிட போகிறேன்.
லைட்டாக சூடு வேற, சூப்பராக இருக்கு. டிமார்ட் போய் கொஞ்சம் வாங்குச்சு. இப்போதான் போயிட்டு வந்தோம். ஏன் பிரகுலு பிரகுல விட்டுட்டு போயிட்டான், தூங்கிட்டு இருந்தான்.
இப்போ ரெடியாகி அத்தை வீட்டுக்கு போயிட்டோம். அத்தை வீட்டில் மீன் குழம்பும் மட்டன் குழம்பும் வச்சுருந்தாங்க. போனோடனே சாப்பிட்டுட்டோம்.
உன்னை தாண்டா வீடியோ எடுக்குது, நீ எங்க வர? பிரகுல் எப்பவுமே கேமரா தூக்கினா முன்னாடி வந்துடும். அதே மாதிரிதான் இப்போ வந்தோம். ஏன் பிரகுல் பாய் சொல்லு.
தாத்தா தாத்தா பாய். உம்மா கொடுத்துரு. உம்மா கண்ணத்துல கொடுத்துருவா. உம்மா கொடுத்துருவா. உம்மா கொடு. கண்ணத்துல இங்க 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 இங்க.
கிளம்பணும்னு சொன்னாலே தலைகால் புரியல.
ஆ, பாட்டிக்கு பாட்டிக்கு.
எப்பா. அம்மாக்கு அம்மாக்கு காக்கல போமா.
கிழங்கு சாப்பிடணும் போல இருந்ததுன்னு இன்னைக்கு பனங்கிழங்கு வாங்கினோம். இப்போ அம்மா வேச்சிருவாங்க. அது போக விக்னேஷ்க்கு வந்துட்டு இந்த கடலக்கானா ரொம்ப பிடிக்கும், அதுவும் வாங்கிச்சு. அப்புறம் இது வந்துட்டு மத்தி மீன், நாளைக்கு நாங்கள் ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம். இப்போ பனங்கிழங்கு தான் ரெடி ஆயிட்டு இருக்கு. அவ்வளோதான், நாங்கள் அத்தை வீட்டிலேருந்து வந்துட்டோம். வரும்போதே மார்க்கெட்லாம் போய் இந்த வீக்கு தேவையான காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ நைட்டு வந்துட்டு நாங்கள் மூவி போக போகிறோம். ஷகுல் விட்டுட்டு எப்பயும் போல தான். ஷகுல் வந்துட்டு அப்பா அம்மா பார்த்துக்குவாங்க. நாங்கள் மூவி போயிட்டு மிட் நைட்டில் வருவோம். நாய்களுக்கு பயந்துட்டு. ஆக்சுவலாக விக்னேஷ் வந்துட்டு நாய்க்கு பயப்பட மாட்டாங்க, நான் தான் பயந்துட்டே வருவேன். நைட்டு தான் ஒரே கூத்தாக இருக்கும். நான் கூட்டம்.
செல்ல பிடிங்கி போயிடுவான். இவன் தான் இவன் தான் இவன் தான் இவனை எடுத்து வச்சுக்கிடி. ஏ, இவனை எடுத்து வச்சுக்கோ. தம்பி படம் பார்க்க.
என்ன படத்துக்கு வந்திருக்கோன்னு கூட்டத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். பிரதீப் ரங்கநாதன் மூவிக்கு தான். படம் ரிவ்யூ சொல்ல தேவையில்லை, எல்லாருக்குமே தெரியும் படம் நல்லா இருந்துச்சுன்னு. அவ்வளோதான். இன்டர்வெல்லில் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு படத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு நாய்க்கெல்லாம் பயந்துட்டு தான் போனோம். பெருசாக நாய் எதுவும் வரல. எப்படியோ நாய்க்கு தப்பிச்சு வீட்டுக்கு போயிட்டோம்.